من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كلوا من طيبات ما رزقناكم واشكروا لله إن كنتم إياه تعبدون. صدق الله مولانا العلي العظيم. قال رسول الله صلى الله عليه وسلم: إن الله طيب لا يقبل إلا طيبا، أو كما قال عليه الصلاة والتسليم. அல்லாஹுவின் நல்லருளும் ஈருலக நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் ஷஃபாஅத்தும் நம் எல்லோரின் மீதும் உண்டாகட்டுமாக. நம் எல்லோரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த சொர்க்கத்திற்கு தகுதியுள்ள மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக. கண்ணியமிக்க முஃமின்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா தன்னுடைய இறை தூதர்களுக்கு எதை அல்லாஹ் போதிக்கிறானோ அதையே இறை நம்பிக்கையாளர்களுக்கும் அல்லாஹ் சொல்லுகிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு குலூ மின் தய்யிபாத்தி மா ரஸக்னாக்கும். இறை நம்பிக்கையாளர்களே, உங்களுக்கு நாம் வழங்கியிருப்பதில் நல்லவற்றை நீங்கள் உண்ணுங்கள், ஹலாலானவற்றை நீங்கள் உண்ணுங்கள், பருகுங்கள். வஷ்குரு லில்லாஹி இன் குன்தும் ஈயாஹு தஅபுதூன். நீங்கள் அல்லாஹுவை வணங்கக்கூடியவர்களாக இருந்தால் அல்லாஹுக்கு நீங்கள் நல்லவற்றை உண்டு நீங்கள் அல்லாஹுக்கு நன்றி செலுத்துங்கள் என்று ரப்புல் ஆலமீன் சொல்லித் தருகிறான். அருமையான முஃமின்களே, இந்த வசனத்திலே நாம் பார்க்கிறோம், நாம் நம்மளுடைய அகப்புறங்கள் சுத்தமாக இருப்பதைப் போல நம்மளுடைய உட்புறங்களும் சுத்தமாக இருக்க வேண்டும். நம்மளுடைய அமல்கள், நாம் செய்யுகிற இபாதத்துகள், வணக்க வழிபாடுகள் அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் நாம் சாப்பிடுகிற உணவுகள் இருக்கிறதே அது சுத்தமாக இருக்க வேண்டும். அது ஹலாலான முறையில் இருக்க வேண்டும். மார்க்கம் அனுமதித்த வகையிலே நம்மளுடைய வருமானங்களும் பொருளாதாரங்களும் அமைந்திருக்க வேண்டும். வயிற்றுக்குள் செல்லுகிற உணவு ஹலாலாக இருந்தால்தான் நம்மளுடைய வணக்க வழிபாடுகள் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படுகிறது. அதனால்தான் இறை தூதர்களுக்கும் கூட அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்லுவான், யா ஐயுஹர் ருசுல் குலூமின் தய்யிபாத்தி. இறை தூதர்களை நீங்கள் நல்லவற்றை உண்ணுங்கள், வஅமலு சாலிஹா, நல்ல அமல்கள் செய்யுங்கள். வயிற்றுக்குள் போகிற உணவு முதலில் நல்லவைகளாக இருக்க வேண்டும், பிறகுதான் நாம் செய்யக்கூடிய நல்ல அமல்கள் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் கேட்டு இப்படி சொன்னார்கள், இன்னல்லாஹ தய்யிபுன் லா யக்பலு இல்லா தய்யிபன். அல்லாஹ் பரிசுத்தமானவன், எல்லா விதமான குறைகளை விட்டும் அல்லாஹ் நீங்கியவன், எல்லா விதமான அசுத்தங்களை விட்டும் அல்லாஹ் சுத்தத்தை விரும்புகிறவன். லா யக்பலு இல்லா தய்யிபன், எனவே சுத்தத்தைத்தான் அவன் ஏற்றுக்கொள்கிறான், பரிசுத்தத்தைத்தான் அவன் அங்கீகரிக்கிறான் என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்களிலே சொல்கிறார்கள் என்று சொன்னால், நாம் எடுத்துக்கொள்ளுகிற அந்த ஹலாலான உணவுகளில்தான் நம்மளுடைய ஈமானும் அமல சாலிகளும் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுவதாக பார்க்கிறோம். இது விஷயத்தில் எவ்வளவு தூரம் கவனத்தோடும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்பட சஹாபா பெருமக்களுடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கிறோம். இது விஷயத்திலே ரொம்ப எச்சரிக்கையாக இருந்திருக்கிறார்கள். சாப்பிடுகிற உணவுகள் ஹலாலாக இருக்க வேண்டும். அது ஒரு பேரித்தம துண்டாக இருந்தாலும் சரி, அது ஒரு பருக்கையாக இருந்தாலும் சரி, அதிலே ஹராம் கலந்து விடக்கூடாது, மார்க்கம் தடுத்த வழியில் எதுவும் நமக்கு வந்து சேர்ந்து விடக்கூடாது என்பதிலே ரொம்ப கவனத்தோடு செயல்பட்டிருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள் அல்லவா, வெளியிலிருந்து நான் வீட்டிற்கு திரும்புகிறேன், என்னுடைய விருப்பிலே பார்க்கிறேன் ஒரு பேரித்தம்பள துண்டு இருக்கிறது, அதை எடுத்து சாப்பிடலாம் என்று நான் நினைக்கிற போது இது சதக்கா பொருளாக இருக்குமோ என்று நான் எண்ணி நான் அதை விட்டு விடுகிறேன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இப்படி நாம் எடுத்துக்கொள்கிற எல்லா உணவு முறைகளிலையும் இதில் ஏதாவது ஒரு வகையில் ஹராம் கலந்திருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறதா? ஒவ்வொரு முஃமின்களும் நாம் இதிலே பரிசீலிக்க வேண்டிய, கவனத்தோடு நாம் இருக்க வேண்டிய நிலையை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்துரைக்கிறார்கள். அருமையான பெருமக்களே, சஹாபா பெருமக்களுடைய வாழ்க்கையிலும் இது அப்படியே பிரதிபலித்திருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், தன்னிடத்தில் அடிமையாக பணிபுரிந்து கொண்டிருக்கக்கூடிய அடிமை வெளியிலிருந்து பணி செய்துவிட்டு வருவார். அவர் உழைத்த அந்த உழைப்பிலிருந்து எதையாவது ஒன்றை வாங்கி வந்து எனக்கு உண்ணத் தருவார், அன்பளிப்பாக தருவார். அப்படி ஒரு தடவை எனக்கு தருகிற போது நான் அதை சாப்பிட்டு கொண்டிருக்கிறேன். அந்த அடிமை கேட்கிறார், இது எந்த பொருளிலிருந்து வாங்கப்பட்டது தெரியுமா என்று கேட்கிறார். அத்தத்ரி ஐன ஹாதா, இது எங்கிருந்து வந்தது என்று உங்களுக்கு தெரியுமா என்று கேட்கிறார். எங்கிருந்து வந்தது? அந்த அடிமை சொல்லுகிறார், நான் அறியாமை காலத்திலே ஒரு மனிதனுக்கு குறி சொல்பவனாக நான் இருந்தேன். எனக்கு சரியான முறையிலே அந்த குறி சொல்லும் பழக்கம் எனக்கு தெரியாது, அதில் எனக்கு அனுபவம் கிடையாது.
ஏதோ ஒன்றை நான் சொல்லி வைத்தேன், அதற்காக வேண்டி சில அன்பளிப்புகளை தந்துவிட்டு அவன் சென்றான், அதிலிருந்து வாங்கிய உணவுதான் இந்த உணவு என்று அந்த அடிமை சொல்லுவார். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு வாயில் கிடக்கிற அந்த உணவை கையினால் அதை வெளியே எடுப்பார்கள், அதை கக்குவிட்டு சொல்லுவார்கள், இந்த உணவு நான் வெளியே எடுக்கிற போது என்னுடைய ரூஹும் சேர்ந்து வெளியாகுவதாக இருந்தாலும் நான் அதை எடுத்து விடுவேன் என்று அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹ் அனுமதிக்காத வகையிலே வருகிற எந்த உணவுகளையும் நான் எடுத்துக்கொள்வதில்லை, எந்த விதமான ஹராமான பொருட்களையும் நான் உட்கொள்வதில்லை என்பதை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாழ்விலிருந்து நாம் பார்க்கிறோம். இது ஒவ்வொரு முஃமின்களுடைய வாழ்க்கையிலும் இது நாம் பிரதிபலிக்க வேண்டும். சங்கைக்குரிய பெருமக்களே, நம்மளுடைய வருமானங்கள் ஹலாலாக இருக்கிறது, நாம் உழைக்கிற உழைப்புக்கள் நமக்கு தெரிந்த வகையிலே நாம் முடிந்த மட்டிலும் நாம் ஹலாலை நோக்கி நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம், ஹலாலை நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கிறோம். ஏதாவது நாம் அறியாத புறத்திலிருந்து இது போன்ற சில ஹராம்கள் சேர்ந்து விடுவானால் அது நம்மளுடைய வணக்கங்களை பெரிய அளவிலே பாதிப்பதாகத்தான் இது போன்ற ஹதீஸ்கள் நமக்கு உணர்த்தி காட்டுகிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இதில் எச்சரிக்கையோடு இருந்த காரணத்தினால்தான் இறைநேச பெருமக்கள் எல்லாம் கூட இறைவனுடைய நெருக்கமும் அவனுடைய அன்பையும் எங்களால் இலகுவாக பெற முடிந்தது என்று நமக்கு சொல்லித் தருகிறார். அப்துல்லாஹி இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கிறோம், எவ்வளவு பேணுதலான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறார்கள். அவர்களுடைய அந்த ஹலாலை எடுத்துக்கொள்கிற விஷயத்திலே, ஹராமை விட்டும் தவிர்ந்து கொள்கிற விஷயத்திலே எவ்வளவு தூரம் அது எச்சரிக்கையோடு வாழ்ந்திருக்கிறார்கள். மெய்சிலிருக்கக்கூடிய வகையிலே அவர்களுடைய வாழ்வு நிலைகள் அமைந்திருக்கிறது. அவர்கள் சொல்கிறார் அல்லவா, ஒரு அடிமையாக இருந்தவர்கள் எஜமானிடமிருந்து விடுதலை செய்யப்பட்ட அப்துல்லாஹி முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு தோட்டக்காரரிடத்திலே அவரை கூலி ஆளாக ஏற்படுத்தி செல்கிறார் அந்த எஜமான். அந்த தோட்டக்காரருக்கு கூலி வேலை செய்யக்கூடிய நிலையிலே அப்துல்லாஹி முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இருக்கிறார்கள். தோட்டத்திலே வேலை செய்பவர்கள், அந்த தோட்டத்திற்கு உரிமையாளர் அந்த தோட்டத்திற்கு வருகிறார். அதில் பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய முபாரக் ரஹிமஹுல்லா அவர்களை அழைத்து கேட்பார், இந்த தோட்டத்தில் உள்ள நல்ல இனிப்பான பழங்களை எடுத்து வாருங்கள். அவர்கள் செல்லுவார்கள். தனக்கு தெரிந்த மரத்தில் இருக்கக்கூடிய பழங்களை எல்லாம் பறித்து கொண்டு அவர்கள் முன்னால் வைத்து வைப்பார்கள். பழத்தை எடுத்து சாப்பிட்டு விட்டு அந்த உரிமையாளர் சொல்லுவார், இவ்வளவு காலம் நீ பணிபுரிகிறாய், ஒரு இனிப்பான பழம் எது என்று உன்னால் அறிந்து கொள்ள முடியாதா? ஒரு நல்ல பழம் எது என்று உன்னால் தெரிந்து கொள்ள முடியாதா? எல்லா பழமும் புளித்து கொண்டிருக்கிறது. அமைதியாக அவர்கள் சொல்லுவார்கள், இந்த தோட்டத்திலே பணி செய்யக்கூடிய பொறுப்பைத்தான் எனக்கு நீங்கள் தந்திருக்கிறீர்கள். இதில் உள்ள எந்த பழத்தையும் நான் சாப்பிடுவதற்கு நீங்கள் அனுமதி தரவில்லை, ருசிப்பதற்கு நீங்கள் அனுமதி தரவில்லை, என்னால் எப்படி தெரிந்து கொள்ள முடியும்? ஆச்சரியப்பட்டு போகிறார். அருகில் இருந்தவர்களிடம்தான் கேட்கிறார், இவருடைய வாழ்வு நிலைகள் இப்படித்தானா? ஆம்.
இவர் இந்த தோட்டத்திற்குள் நுழைந்ததிலிருந்து ஒரு பழத்தை கூட இவர் வாயிலே வைத்ததில்லை என்று சொல்வார்கள். அந்த அளவுக்கு பேணிக்கையோடு வாழ்ந்தவர்கள். அவர்களிடத்தில் கேட்கிறார்கள், இவர்களுக்கு என்ன சன்மானத்தை நாம் தந்துவிட முடியும்? இவ்வளவு பெரிய ஒரு பேணுதலான ஒரு வாழ்க்கையை வாழுகிற இவருக்கு நாம் என்ன பகரத்தை நாம் தந்துவிட முடியும்? அந்த உரிமையாளர் யோசிக்கிறார். இவ்வளவு பரிசுத்தமான ஒரு வாழ்வை கொண்டுதான் இறைவனுடைய அந்த விலாயத் என்னும் அந்த நெருக்கத்தையும் நேசத்தையும் எங்களால் பெற முடிந்தது என்பதை அவர்களுடைய வரலாறுகளிலிருந்து நாம் பார்க்கிறோம். இதைத்தான் ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆன் ஷரீஃபினுடைய அநேக வசனங்களை நமக்கு அல்லாஹ் ஞாபகப்படுத்தி கொண்டே இருக்கிறான். அல்லாஹ் எதையெல்லாம் நமக்கு அனுமதித்திருக்கிறானோ, எதையெல்லாம் ஹலாலாக்கி வைத்திருக்கிறானோ அதையெல்லாம் எடுத்துக்கொள்வதிலே நமக்கு எந்த விதமான தடைகளும் கிடையாது. ஆனால் அல்லாஹ் தடுத்தவைகளில், அல்லாஹ் ஹராமாக்கிய விஷயங்களில் நாம் ஒரு சில பகுதிகளை எடுத்துக்கொள்வதனால் அது நம்மளுடைய நம்மை மாத்திரமல்ல, நமக்கு பிறகு வரக்கூடிய நம்மளுடைய சந்ததிகளையும் கூட அது பாதிக்க செய்வதாக இருக்கிறது. இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய தந்தையின் வாழ்வை குறித்து சொல்வார்கள், இஸ்மாயில் அவர்களுடைய வாழ்வை குறித்து சொல்கிறார்கள். அவர்கள் வாழ்வின் இறுதி கட்டத்திலே உறுதியாக சொல்லுவார்கள், நான் உழைத்த என்னுடைய உழைப்பில், நான் சம்பாதித்த என்னுடைய வருமானத்தில் ஒரு திருகம் கூட அது ஹராம் கலந்திருப்பதற்கு வாய்ப்பே இல்லை, என்னால் உறுதியாக சொல்ல முடியும். என்னுடைய காசு பணங்களில் ஒரு தீனார்களும் கூட அது ஹராம் அதிலே கலந்ததில்லை என்று கடைசி தருணத்திலே புகார் ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய தகப்பனார் அவர்கள் சொல்கிறார்கள். அதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய தோழர்களெல்லாம் சொல்லுவார்கள், இது எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியமான ஒரு நிலைகள். குர்ஆனில் அல்லாஹ் சொல்வதைப் போல வகான அபூஹுமா சாலிஹன் என்று அல்லாஹ் சொல்கிறான் அல்லவா? அந்த பெற்றோர்கள் சாலிஹீன்களாக வாழ்ந்ததன் காரணத்தினால் தங்களுடைய பொருளாதாரங்களில், தங்களுடைய வருமானங்களில் ஹலாலானவற்றை அவர்கள் பேணி வாழ்ந்ததன் காரணத்தினால் பின்னால் வரக்கூடிய சந்ததிகளுக்கு கிடைக்க வேண்டிய சொத்துக்களை அல்லாஹ் பாதுகாத்து அவர்களுக்கு அல்லாஹ் அதை சேர்த்து வைத்தான். குர்ஆன் வரலாறுகள் பேசுகிறதல்லவா? வக்கான அபூஹுமா சாலிஹா, பெற்றோர்கள் சாலிஹீன்களாக வாழ்ந்தார்கள். எனவே அவர்கள் சேர்த்து வைத்த அந்த பொருளாதாரங்கள், செல்வங்கள் அவர்களுடைய சந்ததிகளுக்கு பயனடை செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் அந்த சுவற்றுக்கு கீழ் இருக்கக்கூடிய அந்த பொக்கிஷத்தை நான் பாதுகாத்து வைத்திருக்கிறேன் ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே சொல்லித் தருகிறான். அந்த நிகழ்வை ஞாபகப்படுத்தி சொல்கிறார்கள் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கொடுத்து வைத்தவர்கள் அவர்களுடைய பெற்றோர்களுடைய இந்த சுலுகியத்தான ஒரு வாழ்க்கையின் காரணத்தினால் இவ்வளவு பெரிய பயன்களை அவர்களுடைய சந்ததிகள் அடையப் போகிறார்கள் என்பதாக தோழர்கள் பேசிக் கொள்கிறார்கள். அருமையான பெருமக்களே, நாம் கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடிய நம்முடைய உழைப்புகளும் வருமானங்களும் அது நமது பிள்ளைகளுக்கும் நமது சந்ததிகளுக்கும் அது மிகுந்த பிரயோஜனத்தை தர வேண்டும் என்று சொன்னால் நாம் வாழும் காலத்திலும் நாம் ஹலாலை சரியான முறையில் நாம் பேணிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் அனுமதித்திருக்கக்கூடிய வழிகளை நாம் ஈட்டுவதும் செலவழிப்பதும் இருக்கிற போதுதான் நம்மளுடைய அமலை சாலிஹ், நாம் செய்யக்கூடிய துஆக்கள், நாம் செய்யக்கூடிய பிரார்த்தனைகள், நல்ல அமல்கள் எல்லாமும் அல்லாஹுவினால் ஏற்றுக்கொள்ளப்படுவதை இது போன்ற நிகழ்வுகள் நமக்கு எடுத்து காட்டுகிறது. ரப்புல் ஆலமீன் நம்மளுடைய அமல்களை, வணக்க வழிபாடுகளை அல்லாஹ் பரிபூர்ணமான முறையிலே கபூல் செய்வதோடு அதில் எந்த ஒரு குறைகளும் இல்லாமல் அதில் இருக்கக்கூடிய பரிபூர்ணமான நிலையை அல்லாஹ்விடத்திலே பெற்றுக்கொள்ளக்கூடிய நல்ல தௌஃபீக்கினை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.